அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று 2 நாளாக பதிவில் ஷார்ட்டாக போட்டிருந்தது. இன்றைக்கி வந்து விரிவான ராசி பலன் சொல்லப்படும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 14/2/2024 மாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை. பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா பகல் 12:10 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. ரேவதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் 10:43 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதாவது மீன ராசிலையும் மேஷ ராசிலையும் இன்றைக்கி சந்திரன் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகம், சஷ்டி விரதம். இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி சஷ்டி விரதம் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்றைக்கி வந்து பஞ்சமி தான் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வசந்த பஞ்சமி. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை வந்து பகல் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் பகல் காலையில் 7 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இரவு 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இப்போது கிரகத்தை பார்த்தோம்னா சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இன்றைக்கி இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மேஷ ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும், மகர ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பராசியில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நட்பு, ரிஷப ராசிக்கு சந்தோஷம், மிதுன ராசிக்கு சாதனை, கடக ராசிக்கு மறதி, சிம்ம ராசிக்கு வலிமை, கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு வழிபாடு, விருச்சிக ராசிக்கு புகழ்ச்சி, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு செலவு, கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு நன்மை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா பசங்களால் மனமகிழ்ச்சி தரும் செய்திகளை வீடு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். ஆரோக்கியம் ஓரளவுக்கு 2 நாளை விட இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தில் தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் நல்ல பலன் தரும்.
வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பல பதட்டம் இருக்கும். யோசனை அது வந்து பதட்டம் வந்து பேச்சில் தெரிகிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போகிறதோ பிரார்த்தனை பண்ணுறதோ நல்ல பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பணி சுமையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஈகோவை விட்டு கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் நல்ல ஒரு நாளாக இருக்கும். நட்பான அணுகுமுறையும் மனசு திறந்து பேசுகிறதும் இன்றைக்கி சந்தோஷத்தை கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. ஆனால் பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சலும் வெளியில் பயணம் போகிறனால மூட்டுக்கள் இல்லைன்னா தோலில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகளில் நல்ல பலன் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இருக்கிற தடங்கல்களை கடந்து வரணும். வேலை விஷயமா இன்றைக்கி போகிற பயணங்களில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உற்றார் உறவினர்களை இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. செலவு அதிகமாக இருக்குது. சிக்கனமாக செயல்படுறது நல்லது. நண்பர்கள் மூலிமா இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். இன்றைக்கி முன்னேற்றமான ஒரு நாளாக நீங்கள் தான் ஆக்கிக்க முடியும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி அமைதியும் மனசில் திருப்தியும் வச்சிருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்காக உங்களோட மேலதிகாரிகள் பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் வேலையை செய்யும் போது உங்களோட திறமையும் தனித்திறமையும் அதே மாதிரி உங்களோட ஆற்றலையும் வெளிப்படுத்த முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியில் அலைச்சல் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே தரமான நேரத்தை செலவு செய்ய முடியும். உங்கள் துணையோட நண்பர்கள் வீட்டுக்கோ இல்லைன்னா விசேஷத்துக்கோ கூப்பிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பண வரவு, பண விஷயத்தில் இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்கும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அலைச்சல், மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நல்லாவே இருக்கும். பசங்களால் ஒரு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப செலவுகள் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த அரசு வழி உதவிகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் அதிகமான வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல பலன் காண்பதற்கு சாதகமான ஒரு நாள். கடினமான சூழ்நிலையும் ஈஸியாக எதிர்கொள்கிற பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டேபிளாக பர்ஃபெக்டாக உங்களோட வேலையை செஞ்சு முடிப்பீங்க. அதனால் உங்களோட ஒரு உயர்நிலை, ஒரு ஸ்டேபிள் ஸ்டாண்டர்டைஸ்ட் அந்த மாதிரி ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பு காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை ஒன்றாக உட்கார்ந்து பேசி நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சில வருமானங்கள் அதிக வாய்ப்பு இருக்குது. முதலீடு செய்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. இன்றைக்கி சில காரியங்களில் லாபம் அடைகிற நாளாக இருக்கும். வரவும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் கிட்டே இருக்குது. வேலையில் உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கும். கூட பிறந்தவங்களால் அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார நிலை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற வாய்ப்பு இன்றைக்கி அமையும். இன்றைக்கி உங்களோட வெற்றிகளை அடையிறதுக்கு உங்களோட இலக்குகளை சரியாக நிர்ணயம் பண்ணுறது நல்லது. கொஞ்சம் புதிய விஷயங்களை செய்யும் போது வெற்றி பெறணும்னு ஆர்வம் இருந்தாலும் உங்களோட முயற்சிகள் அதை வந்து பலனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். பொறுமையை வளர்த்துக்கொள்வது இன்றைக்கி அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் உங்களோட நின்று போன வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். மந்த நிலை மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் சந்தோஷமாக இன்றைக்கி வந்து துணையோட வெளியில் போகிறதோ இல்லைனா துணைக்கிட்ட அன்பாக நடந்துக்கிறதோ நல்லது. இல்லைனா கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது, செலவும் நல்லா இருக்குது. அதனால் குழந்தைங்களோட செலவுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி வேறு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக மன உளைச்சல் காரணமாக அமைதி இல்லாமல் இருக்கிறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் மன உளைச்சல் ஏற்படும். காலையில் வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண வரவு சுமாராக இருக்கும். பிரச்சனைகள் குறைய உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. மதியம் மன நிம்மதி பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பாதுகாப்பான விளைவுகள், பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் அமைதியாக சில காரியங்களை செய்கிறது நல்லது. பேசுகிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து பேசுகிறது நல்லது. கோயிலுக்கு போகிறதோ வழிபாடு பண்ணுறதோ மனசுக்கு ஆறுதல் அளிக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்கள கையாளுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்கக்கிட்ட அதிகமாக உரிமை எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் தட்டி கொடுத்து பொறுமையாக வேலையை வாங்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே சுமூகமாக பேசுனீங்கன்னா நல்ல ஒரு நாளாக கொண்டு போகும். உங்களோட எதிர்மறை விளைவுகளை வீட்டில் காட்ட வேண்டாம். மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக போகிறது நல்லது. பணப்பழக்கம் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்ணெரிச்சல் மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றபடி எந்த கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்குது, மனக்குழப்பம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். குறிப்பாக சாப்பாடு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நல்ல பலனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவை யோசித்து சிந்தித்து செயல்படுறது நல்லது. சின்ன சின்ன முயற்சி கூட உங்களுக்கு, கடினமான முயற்சி கூட உங்களுக்கு இன்றைக்கி ஈஸியாக முடியும். வெற்றியை அளிக்க மனசை ஒருநிலைப்படுத்தி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மனக்குழப்பமை தவிர்த்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்திட்டு நீங்கள் இன்றைக்கி செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியை தேடித்தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நடந்துக்கிறதும் அவங்கள புரிஞ்சிக்கிட்டும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா அமைதியாக இருக்கிறதோ இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடின உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது உங்களோட மகிழ்ச்சியை தரணுன்னா செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக சின்னதாக உடல் பாதிப்பு இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டம் வந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த செயலை செஞ்சாலும் அதனை முழுமையாக மனசோட செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் இன்றைக்கி பல வெற்றிகளை தேடித்தரும். வீட்டுக்குள்ள பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெற முடியும். பண வரவும் நல்லாவே இருக்குது. பசங்க அவங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் தெரியும். நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் போட்டி பொறாமை விலகி லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வேலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து புதுசாக வேலை வாய்ப்புகளோ புதுசாக தொழில் வாய்ப்புகளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி வெற்றிக்கான கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சுப விஷயங்கள் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் மறக்க முடியாத சில தருணங்களை இன்றைக்கி குடும்பத்தோட பகிர்ந்துக்க முடியும். உங்கள் துணையோட இனிமையான வார்த்தைகளை பேசி நாளை வந்து சந்தோஷமாக வச்சுக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பதவி உயர்வோ இல்லைன்னா வருமான ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வருமானம் அதிகமாகும், சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உற்சாகம் உங்களை நல்லா வச்சுருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா எட்டாவது ராசினா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பசங்களோட விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். சுப காரியங்கள் கைகூடும். பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலம் உண்டாகும். வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் கிட்டே இருக்கிற சோம்பேறித்தனத்தை மட்டும்தான் குறைக்கணும். நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு எந்த ஒரு செயலையும் பாசிட்டிவாக அணுகுனீங்கன்னா உங்களோட வெற்றிகள் தேடி வரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும், அலைச்சல் இருந்தாலும், தாமதங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட வேலைகளை விடாமுயற்சியாக செஞ்சிங்கன்னா அது நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா, அன்பாக பேசுனீங்கன்னா, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தீங்கன்னா, அப்படி எதுவும் முடியலன்னா அமைதியாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, சேமிப்பு இல்லை, வர பணம் வந்து செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்களில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது, கவனமாக பார்த்துக்கிறது அவசியம். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் பெரியவங்க கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றும். மாணவங்க படிப்பில் ஆர்வம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன் தரும். கொஞ்சம் முன்கோபத்தை குறைக்கிறது நல்லது. இன்றைக்கி மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதகமான விளைவுகளும் ஏற்படாது. கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்சிருக்கும். பொறுமை அவசியம், தன்னம்பிக்கை அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது, தடைகள் இருக்குது. அதனால் கூட வேலை செய்கிறவங்க கூட பேசும்போதோ பழகும் போதோ கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. உங்கள் காரியம் ஆகிற மாதிரி அவங்கள பக்குவமாக விட்டு கொடுத்து போகிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூடான வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம்னு ஆரம்பித்தா விட்டு கொடுத்தோ இல்லைன்னா ஒதுங்கி போகிறதோ நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சின்னதாக செலவுகள் அதிகமாக இருக்குது. அது தவிர்க்க முடியாத செலவுகளாக இருக்கும். அதனால் இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, இருமல் பாதிப்பு அந்த மாதிரி சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்க மூலிமா சின்னதாக பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் நாள் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. உறவினர் உதவியால் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் சில எதிர்பாராத இடமாற்றம் கிட்டும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி அபாரமான சில வாய்ப்புகள் தேடி வரும். அது உங்களை இலக்குகளை எளிதில் அடைவதற்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது அவசியம். புதிய வாய்ப்புகளை கிடைக்கிறதுனால அதை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். புதிய இடமாற்றமும் உங்கள் மனசுக்கு தெம்பு தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் ஜாலியாக வெளியில் போகிறது நல்லது. அப்போ புரிதலும் ஏற்படும். ஒருவரை ஒருவர் நன்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நாள் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணம் போதியதாக இருக்கும். அதே மாதிரி வங்கி இருப்பு உயர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அது சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா வங்கி இருப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அலைச்சல் மட்டும்தான் சின்னதாக இருக்கும். மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்களால் பெருமை சேரும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு புதிய மனிதர்களை சந்திக்கிற வாய்ப்பு இன்றைக்கி நிறைய இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்கும். உங்களோட கண்ணோட்டம், அதாவது வியூ, அது வந்து விஷன், அது கொஞ்சம் விரிவடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகி வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் பல பணிகள் இருக்கிறதுனால மும்முரமாக இருப்பீங்க. வேலை அதிகமாக இருக்கும். இந்த நிலை ஆனாலும் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் திறமையாக சமாளிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதமோ கருத்து வேறுபாடோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நட்பான அணுகுமுறை இருந்ததுன்னா நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்லிணக்கமும் தெரியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது கொஞ்சம், ஆனால் அதிர்ஷ்டம் எதிர்பார்க்க வேண்டாம். செலவும் இருக்குது, செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தூங்குனீங்கனாலே போதும், ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது கடைசி ராசியான மீன ராசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்கும். பசங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கோ தொழில் செய்கிறவங்களுக்கோ கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைனா கீழே பணியாட்களை அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனையை தவிர்க்க முடியும். உறவினர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனை ஓரளவு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை பதட்டப்படாமல் ஒருநிலைப்படுத்துறது நல்லது. இசை கேட்டிங்கன்னா ஆறுதல் கிடைக்கும். உங்களால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திறமையாக கையால் கவனமோட பணியாற்றுறது அவசியமாக இருக்கும். உங்களோட வேலையை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவை உணர்வோடு பேசுகிறது, அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, செலவும் இருக்குது. பண இழப்புக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அதிகரிக்கிற செலவுகளை தவிர்க்க முடியாது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால கால் வலியோ உடல் வலியோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணுறது அவசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வருது. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்து குரு பெயர்ச்சி பலன்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுவும் விரைவில் வரும். நன்றி, வணக்கம்.